Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சுக்கிர பலத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை தான் பார்க்க போகிறோம். ஆடம்பர வாழ்வு வாழ பொன்னும் பொருளும் சேர சுக்கிரனுக்கு உகந்த இந்த பொருட்களை தினமும் உணவில் சேர்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நவ கிரகங்களில் ஒரு கிரகம்தான் இந்த சுக்கிர கிரகம். இந்த கிரகங்களை வெல்வதற்கு சித்தர்கள் கூறிய உணவு முறைகள் இருக்கின்றது. இந்த கிரகங்கள் யாருக்கெல்லாம் பலமில்லாமல் இருக்கின்றதோ அந்த கிரகத்தின் வலுவினை அதிகரிக்க அந்தந்த கிரகங்களுக்கு ஏற்றாற் போல உணவு முறைகளை நமது முன்னோர்களும் கடைபிடித்து வந்தனர், சித்தர்களும் கடைபிடித்து வந்தனர். அதில் ஒன்று சுக்கிர பகவானுக்கு உகந்த அந்த உணவுகள். இந்த உணவுகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வருவதன் மூலம் சுக்கிரனின் பலம் அதிகரித்து உங்களுக்கு அந்த ஆடம்பரமான வாழ்க்கை, வசதி வாய்ப்பான வாழ்க்கை, சொகுசான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிர திசை கண்டிப்பாக உங்களுக்கும் அடிக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமது உடல் உறுப்புகள் அனைத்தும் அந்த நவக்கிரகத்துடன் தொடர்புடையவை. உணவை சரி செய்தால் உடல் சரியாகும். உடல் சரியானால் நம்மை இயக்கும் அந்த கிரகங்கள் நம்மை பாதிப்பது கிடையாது. இப்படித்தான் நமது முன்னோர்கள் அந்த கிரக பாதிப்பை வென்று வந்தார்கள். அதே போல்தான் இன்னைக்கு நம்ம அந்த சுக்கிர பகவானை நம்ம வசியப்படுத்துவதற்கு, சுக்கிர பலத்தை நாம் பெறுவதற்கு அவருக்கு உகந்த அந்த பொருட்களை நாம் உணவில் அடிக்கடி சேர்த்து கொள்ள வேண்டும். அந்த மாதிரி சேர்த்து கொள்வதனால உங்களுக்கு அந்த மகாலட்சுமி கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கை, நல்ல சொகுசான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் சுக்கிரன் நமது ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்தால் நல்ல ஒரு சுக்கிர யோகத்தை உங்களுக்கு அளிக்கும். சுக்கிரன் இல்லாமல் வாழ்க்கையில் சந்தோஷம் அப்படின்றது கிடையாது. அந்த பணத்தட்டுப்பாடு, பண பற்றாக்குறை, பண நெருக்கடி இதெல்லாம் நமக்கு இல்லாமல் இருக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இன்பமான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கும் சுக்கிரன் நம்மளுக்கு பலமாக இருக்க வேண்டும். குடும்ப வாழ்க்கை சிறப்பதற்கும் நிச்சயமாக சுக்கிரன் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். சுக்கிர அருள் உங்களுக்கு வீடு கட்டுவதற்கு, நிறைய பங்களா மாதிரி வீடு கட்டுறதற்கு, அந்த வாகனங்கள், கார், பைக் இந்த மாதிரி வசதியான ஆடம்பரமான அந்த வாகனங்கள் வாங்குவதற்கும் சுக்கிரனின் அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு பெண்ணிற்கு ஜாதகத்தில் சுக்கிர பலம் அதிகமாக இருந்தால், சுக்கிர கிரகம் வலுவாக இருந்தால் மாங்கல்ய பலம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். இப்போ அந்த உணவுகளை நம்ம பார்த்துடலாம். சுக்கிரனுக்கு உகந்த அந்த உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த விதைகள், கொட்டைகள் அந்த மாதிரியான தானியங்களில் தான் சுக்கிர பலம் அதிகமாக இருக்கும். நம்மளுக்கே தெரியும் சுக்கிர பகவானுக்கு உகந்த தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை மொச்சை தான். அதனால் அதை நீங்கள் அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகள்.
பாதாம் பருப்பு, அந்த பாதாம் பருப்பு வந்து நம்ம அடிக்கடி சேர்த்து கொள்ளலாம். சிவப்பு பூசணி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலைகள், இதை எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த சுக்கிர பகவானின் அந்த தரத்தை, அந்த வலிமையை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுக்கும். சுக்கிர பலம் இல்லாத அந்த ஜாதகர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான அந்த பாதாம் பருப்பு, சூரியகாந்தி விதைகள், சுரைக்காய் விதைகள், நிலக்கடலை, மொச்சை, வெள்ளை மொச்சை, இது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டே வாங்க. அது மட்டும் அல்லாமல் பசும்பால், தேங்காய் பால் போன்ற உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அந்த பார்வை உங்கள் மீது பலமாக விழும். எவர் ஒருவர் மீது சுக்கிர பார்வை விழுகின்றதோ அவர் வந்து நிச்சயமாக கோடீஸ்வரராவது உறுதி. இந்த ஜாதகத்தில் சுக்கிர பலம் இல்லாதவர்கள் அந்த வெள்ளிக்கிழமை பசும்பால், தேங்காய் பால் போன்ற உணவுகளை வந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் சுக்கிர பகவானின் சக்தி அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமையெல்லாம் நீங்கள் தேங்காய் பாலை வந்து உங்கள் உணவில் வந்து சேர்த்து கொள்ளலாம். அதுவும் அந்த சுக்கிர ஹோரை நேரத்தில் இந்த மாதிரியான உணவுகளையும் அந்த தேங்காய் பால் போன்ற அந்த உணவுகளை வந்து எடுத்துக்கொள்வதன் மூலம் நிச்சயமாக சுக்கிரனின் அருள் பார்வை உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் வீட்டில் கணவன் மனைவி உறவு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதில் வந்து ஒரு அந்யோன்யமாகவும் ஒரு ஒற்றுமையாகவும் இருப்பதற்கு நிச்சயமாக சுக்கிர பகவானின் அருள் கடாட்சம் கண்டிப்பாக வேண்டும். அதனால் உங்கள் வீட்டில் தொடர்ந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருக்குது, சண்டை இருக்குது அப்படின்னா இந்த சுக்கிர பகவானுக்கு பிடித்த உணவுகளை அதிகமாக நீங்கள் உங்கள் கணவருக்கும் சாப்பிட கொடுக்கலாம். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த பிரச்சனைகள், உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி ஒற்றுமை, அந்யோன்யம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.